சொல்லாடு முன்றில் குழுவினர் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். நான் கவிஞர் கி.கோவிந்தராசு. கடந்த வாரம் சொல்லாடு முன்றில் ஏற்பாட்டில் எனது 6 நூல்களை பற்றிய கலந்துரையாடல் வெகு சிறப்பாக நடந்தேறியது. அந்த நிகழ்வில் கவிஞர் பிரியா ஜெயக்குமார் அவர்கள் எனது முதல் நூலான வேர்களின் வியர்வை நூலை பற்றி தனது கருத்துக்களை மிக அழகாக எடுத்துச் சொன்னார். அந்த நிகழ்வில் எனது தொகுப்புரையில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள மறந்த சில செய்திகளை இப்போது பகிர்ந்து கொள்கிறேன். நூலில் தண்ணீர் தண்ணீர், நான், வானம், அம்மா, திருந்தலின் திருந்தாமை நன்று என்ற தலைப்புகளில் எழுதிய கவிதைகளை பற்றிய சுவையான சம்பவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள முனைகிறேன். நான் முதல் முதலில் பள்ளி பருவத்திலேயே கவிதை மற்றும் பாடல் எழுத ஆரம்பித்து விட்டேன். அதற்கு காரணம் ஏழிசையேந்தன் என்னுடைய மதிப்புக்குரிய ஐயா டிஆர் அவர்கள்தான். 80 காலகட்டங்களிலேயே என்னுடைய சொந்த ஊரான ராமநாதபுரம் மாவட்டம் மீனங்குடியில் தண்ணீர் பஞ்சம் இருந்தது. இரவு நேரங்களிலே ஊரணிக்கு உள்ளே ஊற்று தோன்றி அதிலே மணிக்கணக்கில் காத்திருந்து தண்ணீர் எடுத்து குடிக்கின்ற அவலம் இருந்த பொழுது தண்ணீர் தண்ணீர் அப்படின்னு தலைப்பில் ஒரு கவிதை அந்த நூலிலே இடம் பிடிச்சிருக்கு. அதை எழுதினேன். அது காலகட்டம் 84 அல்லது 85 அந்த காலகட்டங்களில். தண்ணீர் தேவைதாங்க தாகங்கள் தீர்க்கத்தான், கண்ணீரும் தேவைதாங்க சோகங்கள் கழுவத்தான், தாகங்கள் தீரத்தான் தண்ணீரும் இல்லீங்க, சோகங்கள் தீரத்தான் தீர்க்கத்தான் கண்ணீரும் இல்லீங்க அப்படின்னு அந்த கவிதை இருக்கும். இது ஐயா டி ராஜேந்தர் அவர்களினுடைய தாக்கத்தால் எழுந்தது தான். இப்படி பிறரினுடைய தாக்கங்களால் நம்மளுடைய கவிதையின் வடிவங்கள் மாறும். அன்றைய காலகட்டங்களில் நான் எந்த விதமான கவிதை நூலும் வாசித்தது கிடையாது. குறிப்பாக என் 12ஆம் வகுப்பு வரை ஒரு கவிதை நூல் கூட படிக்கலை, உண்மை. கல்லூரிக்கு சென்ற பிறகு தான் நான் கவிதை நூல்களை எடுத்து நூலகத்திலிருந்து வாசிக்கவே ஆரம்பித்தேன். இப்படி வாசிக்க ஆரம்பித்த பிறகு கவிதையினுடைய சாயல் மாறி இருக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, திருந்தலின் திருந்தாமை நன்று, அம்மா அப்படின்னு அந்த 2 கவிதைகளை சொல்லுவேன்.
இப்போ அம்மாங்கிற கவிதை அம்மாவுக்கு ஒரு கடிதம்ன்ற தலைப்பில் இருக்கும். தங்கச்சி அதில் சுட்டி காட்டியிருந்தாங்க அந்த கவிதையை. கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் அவங்க அம்மாவை பற்றி எழுதியிருப்பார். ஊரெல்லாம் மகன் பாட்டு, காகிதத்தில் அவன் எழுத்து, பெத்தவளே உன்பெருமை ஒத்தவரி சொல்லலையே அப்படின்னு தொடங்குகிற அந்த பாட்டில், பொன்னையா தேவன் பட்ட பொன்னே குலமகளே, என்னை புறந்தள்ள இடுப்பு வழி பொறுத்தவளே, வைரமுத்து பிறப்பான்னு வயிற்றில் நீ சுமந்ததில்லை, வயிற்றில் நீ சுமந்த ஒன்று வைரமுத்து ஆயிருச்சு அப்படின்னு அந்த கவிதை வரும். அதை அப்படியே உள்வாங்கிக்கிட்டு தான் நான் எழுதினேன். திருவாளர் திருப்பதியின் உருவாக வந்தவளே, நான் கருவாக வேண்டுமென்றே உறவு துணையாக மலையாண்டி மகனார்க்கு மனையாளாய் சென்றவளே, இடுப்பு வழி தந்துனக்கு இடும்பை தந்தபோதும் கடுப்படைந்து என்னை கண்டபடி திட்டாமல் நடுவயிற்றில் கை வைத்து நலமான்னு கேட்டவளே அப்படின்னு அதில் எழுதியிருப்பேன். அதே போல் ஐயா வைரமுத்து வந்து தன்னுடைய அம்மாவினுடைய சமையலை மிக வெகுவாக சிறப்பித்து பாடியிருப்பார் அந்த இதில். இது கோழி குழம்பு மேலே குட்டி குட்டியாக மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு தேகமெல்லாம் எச்சி ஊறும், மிளகு சீரகம் மிளகு போட்டு இது பண்ணி கும்மி அரைச்சி கொல கொலன்னு வலிக்கையில் அம்மி மணக்கும் அடுத்த தெரு மணமணக்கும் அப்படின்னு எழுதியிருப்பார். எங்கள் அம்மா வந்து அவ்வளோவா சமையலில் மிகச்சிறப்பாக செயல்பட மாட்டாங்க. ஆனால் பால் சார்ந்த உணவுகளை ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. எங்கள் வீட்டில் மோரோ தயிரோ கேட்டு வர்றவங்க திரும்ப திரும்ப வந்து மோர் கிடைக்குமான்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு அந்த மோர், தயிர், நெய், பால், அதாவது தேநீரோ தேத்தூளோ அல்லது காப்பித்தூளோ போடாமல் வெறும் பால், பசும்பால் மட்டும் காய்ச்சி தான் நாங்கள் வீட்டில் வச்சுருப்போம். அதுதான் எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அது தூள் போட்டு தர்றது வழக்கமே இல்லை. அப்போ இது எனக்கு அந்த வைரமுத்து ஐயாவினுடைய அந்த வரிகள்லேருந்து எடுத்து, சென்று மடிப்பிடித்து செம்பு நிறை பால் கரைந்து கொண்டு வந்து அப்படியே கூட்டடுப்பில் கொதிக்க வைத்து சுக்கு மிளகு போட்டு சுண்டப்பால் காய்ச்சி பாலாடை இருக்கும் மெல்ல பக்குவமாய் குடியென்று நூலாடை கட்டினாலும் நூதனமாய் வளர்த்தவளே அப்படின்னு எழுதுறதுக்கு ஐயா தான் காரணமாக இருந்தார். இப்படி ஒரு வாசிப்பு கொஞ்சம் நம்மளை மாற்றி விடும். அப்படி நான் சிங்கப்பூர் வந்த பிறகு வாலியினுடைய கவிதைகளை வாசிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. தேசிய நூலகத்தில் பெண்ணின் பெருந்தக்க யாவுல இவர்கள் இன்னமும் வாழ்கிறார்கள் அப்படின்னு 2 நூல்களை எடுத்துகிட்டு வந்து படித்தேன். அதை படித்த பிறகு கொஞ்சம் என்னுடைய சாயல் வந்து வாலி ஐயாவை பின்பற்றுறது போல் மாறிச்சு. அப்படியான ஒரு தலைப்பு தான் திருந்தலின் திருந்தாமை நன்று அப்படின்னு அந்த நூலில் இருக்கக்கூடிய கவிதை. அதில் வந்து நான் பார்த்த ஒரு சம்பவம், என்னுடைய ஊரில் தேநீர் கடை வைத்திருந்த ஒருத்தர் தினமும் குடித்து விட்டு வந்து தன் மனைவியை அடிப்பது துன்புறுத்துவதுமாக இருப்பார். அவங்க பல இன்னல்களுக்கு ஆளானாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க வீட்டுக்குள்ளேயே தற்கொலை செய்யக்கூடிய சூழல் வந்துருச்சு. ஏன்னா அந்தளவுக்கு கொடுமைப்படுத்தினார். ஆனால் அவங்க மரணத்துக்கு பிறகு அவர் வந்து தன் குடி பழக்கத்தை சுத்தமாக விட்டுட்டார், பிள்ளைகளுக்காக வாழ்ந்தார். ஆனால் அந்த கவிதையில் இப்படி ஒரு மகள், ஒரு பெண் இறந்துதான் தன் பழக்கத்தை, தன்னுடைய கெட்ட எண்ணத்தை மாற்ற வேண்டுமானால் நீ வந்து திருந்துறதுக்கு திருந்தாமல் இருக்கிறதே பெஸ்ட்டுடா அப்படிங்கிறது மாதிரி அந்த கோபம், அந்த அந்த மக்கள்கள் அந்த துக்க நிகழ்வில் மக்கள் பேசிய அந்த வார்த்தைகள் வந்து எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஐயா வாலியை படித்த பிறகு அவருடைய சாயல்லையே அந்த நிகழ்வை கவிதையாக்குனேன். திருந்தலின் திருந்தாமை நன்று அப்படிங்கிறது நீங்கள் படித்து பார்க்கலாம். அவ்வளவு அதை முழுக்க அவர் மாதிரியே தான் எழுதியிருப்பேன். இப்படி நம்மளுடைய வாசிப்பு நம்முடைய படைப்பு திறனை வந்து மாற்றி அமைக்கும் அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு. அந்த நூலில் முதல் கவிதையாக நான் வைத்திருக்கிறது நான் அப்படிங்கிற கவிதை. அது எழுதுனது வந்து ஒரு 12ஆம் வகுப்பு இறுதி காலகட்டங்களில் நான் எழுதுனது. அவள் வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு அந்த சினிமா ஆசையும் அது நடிப்பு கலை பற்றிய தேடலும் இருந்துக்கிட்டே இருக்கும். நான் தனியாக அந்த பேருந்து நிறுத்தத்திலிருந்து வீட்டுக்கு நடந்து செல்கிற அந்த தொலைவில் என்னை பார்க்குறவங்க எல்லாம் வந்து யாரோ ஒரு பைத்தியக்காரன் போகிறேன் அப்படிங்கிறது மாதிரி தான் தெரியும். அந்த மாதிரி கைகளை ஆட்டிக்கொண்டு எதையாவது யார் மாதிரியாவது பேசிக்கிட்டு இல்லை ஏதாவது ஒரு காட்சியை மனசுக்குள்ளே ஓட விட்டு அதை நானே சிரித்து கொண்டு எல்லாம் சென்ற அனுபவங்கள்லாம் இருக்குது.
பின்னாடியே வந்து யாரோ பாவம் அப்படின்னு சொல்லி பின்னாடியே வந்தவங்கெல்லாம் இருக்காங்க. அப்புறம் வந்து எங்கள் அப்பாட்ட வந்து இவன் என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி அடி வாங்கி கொடுத்தவங்களும் உண்டு. இப்படியெல்லாம் இருப்பேன். அதை வந்து அப்படியே கவிதையில் கொண்டு வந்தேன். நான்கிற தலைப்பில் கற்பனையில் வாழ்கிறேன், கனவில் சிரிக்கிறேன், ஒப்பனைகள் இல்லாமல் உள்ளத்துக்குள் ஜொலிக்கிறேன், விண்ணை பார்த்தும் மண்ணை பார்த்தும் பேசிக்கொள்கிறேன், அங்கு என்னை மறந்து பிறரைப் போல நடித்து பார்க்கிறேன் அப்படின்னு எழுதியிருப்பேன். கண்ணை மூடி கண்ணை மூடி கனவில் ஆழ்கிறேன், அங்கு கண்ணதாசன் போல் எழுந்து கவிதை வடிக்கிறேன், மன்னனுக்கும் மன்னனாக என்னை நினைக்கிறேன், உடல் மெலிந்திருந்தும் நெஞ்சு உயர்த்தி நடந்து பார்க்கிறேன். ரொம்ப ஒல்லியாக இருப்பேன் சின்ன வயசில், அதனால் அது மாதிரி சொல்லுவேன். அப்படியே பாரதி மாதிரியே ஒரு ஒரு நடிப்பாற்றலை சொல்லி அப்படி ஒரு பாரதியை அப்படி தான் சொல்லுவாங்க, ஆள் மெலிஞ்சிருப்பார், அதை வெளிக்காட்டக்கூடாதுங்கிறக்காகவே கோட்டெல்லாம் போட்டிருப்பார் அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் எனக்குள்ளே அது ஓடும். அந்த மாதிரியான கவிதைகள். அதில் வந்து நிலநடுக்கம் புவி அதிர்ச்சி புதையும் மானிடம் புவி அதிர்ச்சி நிலநடுக்கம் புதையும் மானுடம் கண்டு கவி வடிக்க மனம் வராது கண்ணீர் வடிக்கிறேன், காவி வேட்டி மனிதர்களை கடவுள் என்றென்னும் இந்த பாவி மக்கள் நிலையை எண்ணி பரிதவிக்கிறேன் எழுதியிருப்பேன். இந்த வரிகளை வந்து அந்த நூலுக்கு அணிந்துரை தந்த பேராசிரியர் ஐயா நா. இளங்கோ அவர்கள் சிறப்பு அப்படின்னு சொல்லி என்னை பாராட்டினார். அந்த பாராட்டு மிகப்பெரிய பாராட்டு அன்றைய காலகட்டத்தில். பேராசிரியர் நா. இளங்கோ அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பேச்சாளர், படைப்பாளர். புதுவையில் புதுச்சேரியில் நன்கு அறியப்பட்ட ஒரு முகம். அவர் வந்து அந்த நூலில் அந்த வரிகளை இன்னும் எங்கேயாவது பார்க்கும்போதெல்லாம் என்னை சொல்லுவார், சொல்லி பாராட்டுவார். அந்த வரிகளை சொல்லி நல்ல வரிகள் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரியான கவிதைகள் அந்த நூலில் இருக்குது. கடைசியாக ஒரு கவிதையை சொல்லணும். வானம் அப்படின்னு ஒரு கவிதை. நீதிபாண்டிக்கு தெரியும். அந்த அந்த காலகட்டங்களில் 2007-8 சமயங்களில் வானொலியில் காலை நேரத்தில் கவிதை நேரம் அப்படின்னு ஒலிக்கும். ஒவ்வொரு வாரமும் ஏதோ ஒரு நாள், அது சனிக்கிழமையா ஞாயிற்றுக்கிழமையான்னு தெரியல, அந்த நாளில் கவிதை நேரம் அப்படின்னு சொல்லிட்டு காலை 7 மணியை போல் ஒளிபரப்புவாங்க. அதுக்கு முந்தைய நாள் இரவே அந்த கவிதையை பதிவு செய்து கொள்வாருங்க கைபேசியில். இந்த வானம் கவிதையை கொஞ்சம் விளக்கமாக நான் சொல்லணும். 2007 தொடக்கத்தில் நான் வந்த 2006லேருந்தே நான் வந்து பொருளாதார ரீதியாக பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருந்தேன். ஏன்னா நான் வந்த நிறுவனம் அவ்வளவு சிறப்பாக இல்லை. இப்போ வேறு எங்கேயாவது வேலைக்கு மாறணும் அப்படின்னு யோசிக்கும்போது மறுபடி முகவர் பிடிச்சி மாறுவதற்கு பணம் தேவைப்பட்டது. பணம் இல்லாத சூழல், வீட்லேயும் சொல்ல முடியலை. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு இருக்கும்போது முடிஞ்சால் பார்ப்போம், இல்லாட்டினா ஊருக்கு போயிடுவோங்கிற சூழலில் இருந்துக்கிட்டு இருக்கும்போது கவிஞர் இறைமதியழகன்ட்டிருந்து ஒரு அழைப்பு. வணக்கம், வானம்ங்கிற தலைப்பில் ஒரு கவிதை எழுதுங்க, இன்று மாலை அல்லது இரவு உங்கள் கைபேசிக்கு திரு முகமது ரஃபி அழைப்பார், அவர்கிட்ட உங்களுடைய படைப்பை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சார், நான் மனதளவில் தயாராக இல்லைங்க சார், நான் எழுதுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு. என்ன இப்படி சொல்கிறீங்க, வானொலியில் பேச போகிறீங்க, அதை வாய்ப்பு வந்து வேணான்னு தட்டுறீங்க அப்படின்னாரு. நான் செய்தியை சொன்னேன், இந்த மாதிரி சூழல் சார், எவ்வளவு வேணும் அப்படின்னாரு. ஒரு 2000 வெள்ளியாவது தேவைப்படும் சார். சரி, உங்கள் என்ன கொடுங்க, வங்கி என்ன கணக்கு என்ன கொடுங்கன்னாரு. கொடுத்தேன். கொடுத்துட்டு கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், நீங்கள் எழுதுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு அனுப்பிட்டேன், பணம் பெற்றுக்கோங்க அப்படின்னாரு. அது இன்னும் வந்து நான் இறைமதி சாரை வந்து ரொம்ப பெரிய மதிப்போடு வைத்து கொள்வதற்கு காரணமே அதுதான். அதாவது யாரென்றே தெரியாது, 2-3 முறை கவிமாலையில் சந்திச்சிருக்கிறாரு, அவ்வளவுதான். எனக்கும் அவருக்கும் எந்த நெருக்கமும் கிடையாது. தெரியாத ஒருத்தருக்கு இவ்வளவு தொகையை கொடுக்குறமேன்னு கொஞ்சம் கூட அவர் வருந்தலை. கொடுத்துட்டு நான் திருப்பி தர்றதுக்கு சிரமமாக இருக்குமே சார், கொஞ்சம் கொஞ்சமாக தானே, இல்லை பரவாயில்ல, நீங்கள் எப்போ வேணாலும் கொடுங்கன்ட்டார். அது கொடுத்துட்டேன்னு சொல்லி சொன்னபோது கூட எது நான் அவர் பெருசாகவே இது பண்ணிக்கிறல. அந்த அளவுக்கு அவர் வந்து நம்ம மேலே அன்பாக இருக்கக்கூடியவர். அந்த வானம்ங்கிற கவிதையும் அந்தளவுக்கு வந்தது. காரணம் என்னென்னா, நம்ம மனசு வந்து வருத்தமாக இருக்கும்போது எழுதக்கூடிய வரிகள் வந்து அழுத்தமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படிப்பட்ட சூழலில் வந்த வரிகள். அதில் இன்னொரு சம்பவமும் நடந்தது. நான் எழுதி முடிச்சுட்டு வாசிக்க ஆரம்பிக்கிறேன். வானம் அப்படிங்கிறேன். நான் இரவு நேரங்கிறதுனால மின் விளக்கு போட்டிருந்தேன். மின் விளக்கு துண்டிக்கப்பட்டுருச்சு. அது அது ஃபீஸாக போச்சு. அப்படியே அதை காட்டிக்கிறாமல் அப்படியே நடந்து போய் இதில் அடுப்படியில் இருக்கக்கூடிய மின் விளக்கில் நின்றுக்கிட்டு அந்த கவிதையை வாசித்து முடித்தேன். இசைஞானி ஐயா இளையராஜா தன்னுடைய முதல் படத்துக்கு இசையமைக்க தொடங்கும்போது மின்விளக்கு துண்டிக்கப்பட்டதைப் போல் என்னுடைய இதுலேயும் வானொலிக்காக நான் வாசிக்க ஆரம்பித்த போது அது செய்யப்பட்டது. அது அவருக்கு எப்படி அது ஒரு சிறப்பான இடத்தை தந்ததோ அதே போல் அந்த மின் துண்டிப்புங்கிறது எனக்கும் ஒரு சிறப்பான ஒரு இடத்தை தந்தது. அந்த வானம் என்கிற கவிதை இன்று உயர்நிலை 2 படிக்கும் மாணவர்களுக்கு பயிற்சி நூலில் பாடமாக இருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த கவிதை வருவதற்கு இறைமதி அழகன் என்ற ஒரு கொடையாளரும் அந்த சம்பவமும் என்னை உயர்த்தி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அந்த வானம் என்கிற கவிதையை சொல்லி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வானம் வாயுக்களால் வடிவமைக்கப்பட்ட கூரை, புவியீர்ப்பு விசைக்கெதிராய் புறப்பட்ட தாவரங்கள் தொட்டுவிடத் துடிக்கும் தொடமுடியா திரை, இறைவன் வசிப்பதாய் எல்லா மதங்களும் ஏற்றுக்கொண்ட ஆகாய வீடு, நிலத்தை பசுமையாக்கும் நெடுந்தூரத்து நீளம், ஞாயிறும் திங்களும் நட்சத்திரங்களும் நாள்தோறும் வந்து நடித்துவிட்டு செல்லும் நாடக மேடை, உழவை உலகை உயிர்ப்பிக்கும் கடவுள். நன்றி.